வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அரசாங்கம் டீசல் மின்சார உற்பத்தி மாபியாவுக்குள் சிக்குண்டு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்கு கட்டுப்பாடுகளை விதித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்கு கொண்டு நீர்கொழும்பு தேர்தல் தொகுதிக்கு உட்பட்ட தளவாக்கொடுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். எமது நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் தற்பொழுது பெரும் சிரமத்திற்கும் அழுத்தத்திற்கும் மத்தியில் வாழ்ந்து வருகின்றன. கற்பனைக்கு எட்டாத வகையில் பொருட்களின் விலைகள் மற்றும் வாழ்க்கை சுமை அதிகரித்துள்ள நிலையில் அன்றாட வாழ்க்கையை எவ்வாறு நடத்துவது என்ற பிரச்சினைக்கு முகம் கொடுத்து வருகின்றன. பொருட்களின் விலை மற்றும் வாழ்க்கை செலவு அதிகரித்தாலும் மக்களை பலி கொடுத்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு மக்கள் எதிர்கொள்ளும் இன்னல்கள் புரியவில்லை. தற்பொழுது அரிசி, தேங்காய் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதுடனும் வட் வரியும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லை. இந்த விடயம் தொடர்பில் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதுகுறித்து சபையில் கேள்வி எழுப்பினால் 76 வருடங்கள் குறித்து குறை கூறுகின்றன. அரசாங்கத்திற்கு தெளிவான கொள்கை இல்லையே இதற்கு காரணமாகும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக மின்சார கட்டணத்தை 33% குறைப்போம் என்றது, எரிபொருள் விலையை குறைப்போம் என்றனர். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. தற்போதைய அரசாங்கம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை வழங்குவோம் என தேர்தல் காலத்தில் கூறியது. ஆனால் இன்று டீசல் மற்றும் அனல் மின் மாபியாவுக்கு அடிபணிந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை இல்லாது ஒழிக்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு கடும் கட்டுப்பாடுகளை விதித்து அனுமதிகளை தாமதப்படுத்தி டீசல் மின் உற்பத்தி நிலைய மாபியாவிற்கு இடம் கொடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியாவின் கீழ் மல்வத்து ஓயா திட்டத்தில் 1500 சிங்கள குடும்பங்களை குடியமர்த்த முயல்கின்றார்கள். இதை சுட்டிக்காட்ட முதுகெலும்பு அற்ற அடைக்கலநாதன் தான் வரவு செலவு திட்டத்தில் நன்மை இருப்பதாக கூறி அதை ஆதரித்துள்ளார். சர்வதேச சமூகத்தின் முன்னால் அவர் அரசை பாதுகாக்கின்றார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சே. கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 2009ஆம் ஆண்டு கொடூரமான முறையில் எமது விடுதலை போராட்டத்தை அரசாங்கம் அடக்கிய போது எதிர்வரும் 50 வருடங்களுக்கு தமிழ் மக்கள் தமது இருப்பை பற்றி சிந்திக்க கூடாது என்று கருதிய கொடூரமாக செயற்பட்டது. பலர் கைது செய்யப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இன்று வேட்பாளர்களை பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எமது தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்கான குரல் வலுவாக இருக்கின்றது. ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களுக்கு தீர்வு இல்லை என்பது திட்ட தெளிவானது. நாங்கள் தோற்று போனாலும் ஒரு கொள்கையோடு நின்று தோற்று போனவர்கள் என்ற வரலாறு பதியட்டும் என்றுதான் கடந்த காலங்களில் இருந்து செயல்பட்டு வருகின்றோம். தமிழ் தேசிய பேரவை உதயமாகியதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றோம். மரணித்த மாவீரர்களின் தியாகங்களுக்கு வலிமை இருக்கின்றது என்று உணர்கின்றேன். அடிமையாக வாழக்கூடாது என்பதற்காக நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்றுதான் பாடங்களை படிக்க வேண்டும். நாங்கள் பொறுப்பற்ற முடிவுகளை எடுத்திருக்கவில்லை. மக்களுடைய இருப்பு சார்ந்தே ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்துள்ளோம். அழிவின் விளிம்பில் இருக்கின்ற இந்த மாவட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் யுத்தம் முடிந்து 15 வருடங்களுக்கு பின்பும் இளைஞர்கள் உயிர் கொடுக்கும் வகையில் போராடி கொண்டிருக்கின்றார்கள். வெடுக்குநாறு மலையில் புத்த விகாரையை நிறுவி அதனை பௌத்தமயமாக்க முயன்ற போது மக்கள் திரண்டு அதற்கு எதிராக போராடி இருக்கின்றார்கள். நீதிமன்றங்களில் வழக்குகள் நடைபெற்றாலும் மக்கள் போராட்டங்களையே அந்த ஆக்கிரமிப்பை தடுத்துள்ளது. இந்த இளைஞர்களை கட்டுப்படுத்த தொல்பொருள் திணைக்களமும் போலீசாரும் இணைந்து செயல்பட்டனர். வவுனியா சிறைச்சாலைகள் மிருகங்கள் கூட வாழ முடியாது. அவ்வாறான சிறைச்சாலைகளுக்குள் எமது இளைஞர்கள் அடைக்கப்பட்டார்கள். இதன் மூலம் அவர்களை முடக்க நடவடிக்கை எடுத்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தமிழினமாக ஒன்றுபட்டு போராடி அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. அவர்கள் போராடி இருக்கவில்லை என்றால் குருந்தூர் மலை போன்று வெடுக்குநாரியில் புத்தர் கோயில் இருந்திருக்கும். 2009ஆம் ஆண்டுக்கு பின் தமிழ் மக்களின் தலைமை சக்தி என்று தாம்பாளத்தில் வைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கொடுக்கப்பட்டது. 2009 வரை விடுதலை புலிகள் ஆக்கிரமிப்பை தடுத்தார்கள். 2009க்கு பின்னர் 2013ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அரசால் கொக்கச்சாங்குளம் பகுதியில் சிங்கள குடியேற்றம் உருவாக்கப்பட்டு 2015 நல்லாட்சி காலத்தில் வவுனியா சைவ பிரகாசம் கல்லூரியில் வைத்து உறுதிகள் வழங்கப்பட்டது. அதில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதனும் மைத்திரிபால சிறிசேனாவுடன் சேர்ந்து சிங்கள குடும்பங்களுக்கு உறுதிகளை வழங்கி வைத்தார்கள். இன்று வவுனியா வடக்கு பிரதேச சபையில் 5 சிங்கள பிரதிநிதிகள் உருவாவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது என மேலும் தெரிவித்தார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சே. கயேந்திரன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இதுவரையில் 1206 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். இதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 6 முறைப்பாடுகளும், சட்ட விதியை மீறியது தொடர்பில் 1145 முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் 55 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த முறைப்பாடுகளில் 1048 முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் 158 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த 24 மணி நேரத்தில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 6 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் 14 வேட்பாளர்கள் மற்றும் 46 ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் 11 வாகனங்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
வரவு செலவு திட்டத்திலிருந்து ஒதுக்கப்படும் நிதியை கிராமிய அபிவிருத்திக்காக வெளிப்படை தன்மையுடன் பயன்படுத்த தூய்மையான உள்ளூராட்சி மன்றத்தை உருவாக்குவதற்கு முன்வருமாறு பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் ஹரணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். இங்கே மேலும் உரையாற்றிய ஹரணி அமரசூரிய, இந்த நாடு வளமான கலாச்சார மரபுகளை கொண்ட நாடு, எமக்கு ஒரு வளமான வரலாறு உண்டு. காரைநகர் பற்றி எனக்கு கிடைத்த தகவல்களினால் நான் மிகவும் நெகிழ்ச்சி அடைந்தேன். 1977ஆம் ஆண்டில் காரைநகரில் சுமார் 80,000 பேர் வசித்திருந்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று 10,500 பேர் மட்டுமே உள்ளனர். மீதமுள்ளவர்களுக்கு என்ன ஆனது? அவ்வாறே வட மாகாணத்தில் வசதி படைத்தவர்களும் படித்தவர்களும் காரைநகரில் வசிக்கின்றார்கள் என்று நான் அறிந்தேன். அது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் கற்கவும் செல்வந்தர்களாகவும் ஏதாவது வேலை செய்யவும் காரைநகரை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. அவ்வாறு செல்ல முடியாமல் போனவர்களை பற்றி யார் பேசுவது? அவர்கள் எமது நாட்டின் குடிமக்கள். ஏனைய அனைவரை போலவே அவர்களுக்கும் சம உரிமைகள் இருக்க வேண்டும். கல்வி அமைச்சர் என்ற முறையில் காரைநகரில் கல்வி நிலை குறித்து கேட்டறிந்தேன். அதன்போது உயர்தர கல்வி வழங்கும் இரண்டே இரண்டு பாடசாலைகள் தான் உள்ளது என்பதனை அறிந்தேன். 2 ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். மேலும் 5 ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை சித்தியடையும் அனைத்து பிள்ளைகளும் காரைநகரை விட்டு வெளியேறி மேலதிக கல்விக்காக யாழ்ப்பாணம் செல்கின்றன. இதுவரை இந்த நாட்டில் அரசாங்கங்கள் இருந்தன, ஜனாதிபதிகள் இருந்திருக்கின்றார்கள், தேசிய அரசாங்கங்கள் இருந்தன. இந்த பகுதியில் பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள், உள்ளூராட்சி நிறுவனங்கள் இருந்தன, மாகாண அரசாங்கங்கள் இருந்தன. ஆனாலும் காரைநகர் மக்களின் கல்வியை மேம்படுத்த அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? கல்வி மூலமையே மக்களின் பெருமானங்கள் அதிகரிக்கின்றன. மேலும் கல்வி மூலமையே மக்கள் செழிப்படைகின்றார்கள். கல்வி மிகவும் முக்கியமானது. ஆனால் இந்த பிரதேசம் பல தசாப்தங்களாக தரமான கல்விக்கான உரிமையை இழந்துள்ளது. மேலும் இந்த பகுதியில் தண்ணீர் பிரச்சனையும் உள்ளது. தண்ணீர் ஒரு அடிப்படை தேவை. மக்கள் சுத்தமான தண்ணீரை பெற பணம் செலுத்த வேண்டியுள்ளது. இந்த பகுதிக்கு குடிநீர் வழங்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட பல்வேறு திட்டங்கள் ஊழல் காரணமாக ஒருபோதும் நிறைவு செய்ய முடியவில்லை. பிரதேச மட்டத்தில் வீதிகள், போக்குவரத்து உள்ளிட்ட பல விடயங்கள் ஊழல் காரணமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளன. போர் முடிந்து 16 ஆண்டுகள் ஆகின்றன. அன்றும் இன்றும் என்ன வித்தியாசம் ஏற்பட்டுள்ளது? ஏன் இந்த பிரச்சனைகள் இன்னமும் தீர்க்கப்படவில்லை? இதனால் உள்ளூராட்சி தேர்தல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரதேச மட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை உள்ளூராட்சி நிறுவனங்களால் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள். சுமார் ஒரு மாதத்துக்கு முன்னர் எமது அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினோம். இதன் மூலம் கல்வி, சுகாதாரம், பொதுமக்கள் நலன், உட்கட்டமைப்பு, பொது போக்குவரத்து போன்ற அனைத்திற்கும் அனைத்து உள்ளூராட்சி கணக்குகளுக்கும் அதிக அளவு பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பணத்தை விவேகத்துடன் செலவிட வேண்டும். அதற்கு ஊழல் இல்லாத தூய்மையான நிர்வாகம் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு தேவை. எனவே இந்த தேர்தலில் ஊழல் மற்றும் மோசடி இல்லாத மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்படும் ஒரு குழுவை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். 2024ஆம் ஆண்டில் இந்த நாட்டு மக்கள் ஏற்கனவே இருந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்ற முடிவு செய்தனர். மீண்டும் மே மாதம் 6ஆம் தேதி மக்கள் தங்கள் கிராமத்திற்காக சிந்தித்து முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகியுள்ளது என்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் 32 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் 84 பேர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. வடக்கு உக்ரைனில் உள்ள சுமி நகரின் மீது ரஷ்யா ஏவுகணை குண்டுகளை வீசியதாக உக்ரைன் தரப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் ஜனாதிபதி கண்டனம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் தொடர்ச்சியான தாக்குதல்கள் காரணமாக உக்ரைனில் அமைதியை எட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐரோப்பிய பாதுகாப்பு அமைச்சர்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைனில் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா மற்றும் மாஸ்கோவுடனான பேச்சுவார்த்தையை அடுத்து அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே உக்ரைன் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்காவின் விசேட தூதுவர் ஆகியோருக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. உக்ரைனின் போர் நிறுத்தம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகின் உயரமான பாலம் எதிர்வரும் ஜூன் மாதம் மக்கள் பாவனைக்கு திறக்கப்பட உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பாலம் சீனாவில் அமைக்கப்பட்டுள்ளது. சீனாவின் பெய்பென் ஆற்றின் மேலாக 2051 அடி உயரத்தில் இந்த பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. சீனாவின் கிராமப்புற பகுதியில் முக்கியமான போக்குவரத்து இணைப்புகளை வழங்கும் நோக்கில் இந்த பாலம் அமைக்கப்பட்டுள்ளதாக சீனா தரப்பில் கூறப்படுகின்றது. இந்த புதிய பாலம் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.